இன்னைக்கு நம்ம 30 நிமிஷத்துல வீட்டில் இருக்க பொருளை வச்சு ஒரு டெசர்ட் செய்யலாம். இந்த ஸ்வீட் குழந்தைங்களுக்கும் பெரியவங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும். Welcome to Dheekshivlog. இன்னைக்கு நம்ம caramel bread pudding செய்ய போகிறோம். ஒரு பேனில் 1 கப் சர்க்கரை சேர்த்துக்குங்க. அடுப்பை மீடியமாக வச்சுட்டு கைவிடாமல் கிளறிட்டே இருங்க. சர்க்கரை நல்லா கரைஞ்சி ஆரஞ்சு கலரில் வந்ததும் 1 ஸ்பூன் தண்ணி சேர்த்துட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. புட்டிங் ரெடி பண்ண போகிற பாத்திரத்தில் இந்த கேரமெல்லை ஊற்றிக்குங்க. ஊற்றின உடனேயே நம்ம எல்லா இடத்துலையும் ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுருங்க. கொஞ்ச நேரம் வச்சிங்கனாலும் திக்காயிடும். இது அப்படியே இருக்கட்டும். 6 துண்டு பிரெட் ஸ்லைஸை மிக்சி ஜாரில் சேர்த்துக்குங்க. இது கூட 1/4 கப் சர்க்கரை சேர்த்துக்குங்க. கொஞ்சம் டேஸ்ட்டுக்காக நான் கண்டென்ஸ் மில்க் சேர்த்துருக்கேன். இது ஆப்ஷனல் தான், நீங்கள் தேவைப்பட்டால் சேர்த்துக்கலாம், இல்லைன்னா விட்டுருங்க. கண்டென்ஸ் மில்க் சேர்க்கும் போது நல்லா ஸ்வீட்டாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். 1 ஸ்பூன் வெண்ணிலா எசன்ஸ் சேர்த்துக்குங்க. இது கூட ஃப்ரிட்ஜில் வைக்காத 3 முட்டை சேர்த்துக்குங்க. முட்டை ஃப்ரிட்ஜில் இருந்ததுன்னா முதல்ல எடுத்து ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடியே வெளியில் வச்சிருங்க. அப்போ தான் வந்து caramel pudding நல்லா வரும். 1/4 கப் பால் சேர்த்துக்குங்க. இது எல்லாத்தையும் சேர்த்து நம்ம நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கணும். அரைச்சிட்டு வந்ததை நம்ம ரெடி பண்ணி வச்சிருந்த கேரமல்ல இந்த மாதிரி வடிகட்டி வச்சு அதில் சேர்த்துக்குங்க. நல்லா நைஸாக அரைச்சிருந்தாலும் இந்த மாதிரி ஃபில்டர் பண்ணிட்டு சேர்த்தாதான் நமக்கு நல்லா வரும். புட்டிங் ஸ்மூத்தாக இருக்கும். இதை நல்லா தட்டி விட்டுட்டு இதுக்கு மேலே சில்வர் கவர் போட்டு மூடி வச்சிருங்க. ஒரு கடாயில் சின்னதாக ஒரு ஸ்டாண்ட் போட்டுட்டு 2 கப் தண்ணி சேர்த்துக்குங்க. அதுக்கு மேலே நம்ம ரெடி பண்ணி வச்சிருந்த புட்டிங்கை சேர்த்துக்குங்க. இந்த புட்டிங் 20லேருந்து 30 நிமிஷம் மூடி வச்சுட்டு நல்லா வேக வைக்கணும். அடுப்பு மீடியம் ஃப்ளேமில் தான் இருக்கணும். ரொம்ப ஸ்லோவாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப அதிகமாகவும் இருக்கக்கூடாது. அரை மணி நேரத்துக்கு அப்புறம் எடுத்து பாருங்க. இந்த மாதிரி கத்தி க்ளீனாக வந்ததுன்னா நல்லா வெந்திருக்குன்னு அர்த்தம். கையில் ஒட்டுற மாதிரி இருந்தால் இன்னும் ஒரு 5 நிமிஷம் சேர்த்து வச்சுக்கோங்க. ரெடியான பிரெட் புட்டிங்கை கொஞ்ச நேரம் ஆற வச்சுட்டு ஃப்ரிட்ஜில் 1 மணி நேரம் வச்சு எடுத்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். ஃப்ரிட்ஜில் இருந்து எடுத்து ஒரு தட்டில் வச்சு இந்த மாதிரி கவுத்துட்டு எடுத்தீங்கன்னா சூப்பரான bread pudding ரெடி ஆயிடுச்சு. பார்க்கவே எவ்வளோ கலர்ஃபுல்லாக சூப்பராக இருக்குது பாருங்கள். இது குழந்தைங்களுக்குலாம் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. திடீர்னு ஸ்வீட் வேணும்னு கேட்டாங்கன்னா நாங்கள் டக்குன்னு அரை மணி நேரத்தில் செஞ்சிடலாம். வேலண்டைன்ஸ் டேக்கு நீங்களும் இந்த மாதிரி ஸ்வீட் ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். Caramel bread egg pudding ready ஆயிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். கட் பண்ணி எடுக்கும் போதே சூப்பராக சாஃப்டாக இருக்குது. இதை கேரமல்ல தொட்டு சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நெக்ஸ்ட் வீடியோவில் சூப்பரான ரெசிபியில் மீட் பண்ணலாம். Thank you.